காசு பிள்ளை பேரே வந்து இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா பிஎல் பிள்ளை, எம்எல் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அவர் அந்த காலத்துல எம்எல் படித்தவர். அவர்தான் முதன் முதலாக சட்டத்தமிழ் என்ற நூலை உருவாக்கியவர். வஉசி ஆகச்சிறந்த வழக்கறிஞர், மிகப்பெரிய தமிழறிஞர், மனம்போல் வாழ்வு என்று ஜேம்ஸ் ஆலனுடைய புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர். அவ்வை வந்து அதியமான்கிட்டையும் அவருடைய எதிரிகள்கிட்டையும் பேசக்கூடிய சொல்லுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான சொல்லு, நேருக்கு நேர நீ பண்றது தப்பு அப்படின்றாங்க. ஏய் போட, நீ இப்ப என்ன பெரிய ராஜா, நான் உனக்கு மேலடா அப்படின்னு பெருஞ்சித்திரனாருடைய கோவெல்லாம் பார்க்கும்போது, இப்படி எழுத்து நமக்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்னால், 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு இருந்தது என்பதை நிரூபித்ததற்கு பின்னாலும் கூட இவர்கள் அந்த பிராமி என்ற சொல்லை தவிர்க்க முடியாமல் தமிழ் பிராமி என்று சொன்னார்கள். இந்த நூல் படிக்கும் போது இயல்பா எனக்கு தோன்றுற என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்தோடனே எனக்கு இன்னொரு சிந்தனை ஓடுச்சு. நானு வாஞ்சிநாதன் போன்றவர்கள்லாம் மங்கவி சங்கவிகளாக திரிந்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு கபிலரை போல இவர்கள் இருவரும் தான் எங்கள் ஒவ்வொரு நீதிமன்றமாக அழைத்து சென்றார்கள். எங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்ப ஒவ்வொரு நீதிமன்றமா திடீர்னு கர்நாடகாவில போடுவாங்க, திடீர்னு டெல்லியில போடுவாங்க, திடீர்னு சென்னையில போடுவாங்க. இப்ப எங்களோடு திரிந்தவர்கள் அவர்கள் எங்களை மாதிரி ஒரு பாரி மகளிர்களாக, பாரி ஆடவர்களாக நாங்கள் அவர்களுக்கு பின்னால் திரிந்தோம். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு வழக்கறிஞருக்கும் இலக்கியத்திற்கும் மொழிக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? ஏன்னா ஒரு வழக்கறிஞருக்கு சட்ட அறிவு தானே தேவை. ஏன் அவனுக்கு மொழி முக்கியம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க சட்டத்துல, the art of conveyancing and the art of cross examination சொல்லுவாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கன்வேன்சிங்கிறது வந்து ஒருத்தர் சொல்றது, கிராஸ் எக்ஸாமினேஷன் வந்து குறுக்கு விசாரணை பண்றது. இது ரெண்டையுமே ஒரு கலையாக சொல்லுவார். கலைன்னு சொன்னாலே மொழி அங்க அடுத்ததா வந்துடும் இல்லையா? ஒரு வழக்கறிஞருக்கு சட்ட அறிவை காட்டிலும் அவனுக்கு மிக முக்கியமானது வந்து மொழி அறிவு. அது சாதாரணமான மொழி அறிவு இருக்க முடியாது. ஒரு வளமிக்க ஒரு மொழி அறிவு இருந்தால்தான் அவன் ஒரு சிறந்த ஒரு வழக்கறிஞராக திகழ முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு முல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரபலமான ஒரு வழக்கறிஞர், அவருடைய புத்தகங்கள் எல்லாம் படிச்சிருப்போம். முஸ்லீம்லால முல்லா தான் வந்து ஒரு பெரிய ஐக்கான். அவருடைய புத்தகம் இன்னைக்கு 30-40 எடிஷன் போய்கிட்டு இருக்கு. ஹிந்து லால எடுத்துட்டோம்னா முல்லாவுடைய லா லெக்சர்ஸ், முஸ்லீம் லால முல்லாவுடைய லா லெக்சர்ஸ், சிபிசியில முல்லாவோட லா லெக்சர்ஸ்ன்னு இதெல்லாம் படிச்சிருப்போம், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு வந்து ஈஸ்டர்ன் ஹவுஸ்ல வந்து புத்தகமா போட்டுட்டு இருக்காங்க, லெக்ஸிஸ் நெக்ஸிஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு வழக்கறிஞர் இஸ்லாமிய சட்டத்தை பற்றி பேசினார். அதை இன்றளவுக்கும் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 100 வருஷம் தாண்டி நாம் படித்துட்டு இருக்கோம். அதே போலத்தான் இங்கே தமிழ்நாட்டிலே காசு பிள்ளை என்று ஒரு அறிஞர் இருந்தார். காசு பிள்ளை பேரே வந்து இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா பிஎல் பிள்ளை, எம்எல் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அவர் அந்த காலத்துல எம்எல் படித்தவர். அவர்தான் முதன் முதலாக சட்டத்தமிழ் என்ற நூலை உருவாக்கியவர்.
நாம் கீழமை நீதிமன்றங்களிலிருந்து உயர் நீதிமன்றம் வரை எல்லா நீதிமன்றங்களிலுமே தமிழை நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முதல் முதலாக வைத்தவர் யார் என்று கேட்டால் காசு பிள்ளை என்று சொல்லக்கூடிய கா சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள், எம்எல் பிள்ளை என்று அழைக்கப்பட்டவர். அவர் சும்மா எம்எல் படிச்சாருன்றக்கா நம்ம வந்து போற்றலாம் அவசியம் இல்லை. இன்னைக்கு முல்லா நான் சொன்னேன் இல்லையா, அந்த முல்லா வந்து தாகூர் லா லெக்சர்ஸ் கல்கட்டாவில் நடந்த தாகூர் லா லெக்சர்ஸ்ல பேசினதா இன்றைக்கு முஸ்லீம் லாவா இருக்குது, முஸ்லீம் லா சட்ட தொகுப்பா இருக்குது. அந்த தாகூர் லா லெக்சர்ல பேசி தங்கப்பதக்கம் வாங்கினவர் தான் காசு பிள்ளை அவர்கள். காசு பிள்ளையுடைய படைப்புகள் இன்றைக்கு இருக்கிறதா என்று கேட்டால் தேட வேண்டியிருக்கிறது. வழக்கறிஞருக்கும் சட்டத்திற்கும் ஒரு இயல்பான தொடர்பு இருக்கும். ஆனால் வழக்கறிஞருக்கும் தமிழுக்கும் மொழிக்கும் என்ன தொடர்பு இருக்குதுன்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா, 16ஆம் நூற்றாண்டு அல்லது 17ஆம் நூற்றாண்டு தான் நமக்கு வந்து அச்சுக்கலை வந்து இங்கே வந்து உருவானது. அச்சுக்கலை உருவானதற்கு பின்னால் குட்டன்பர்க் வந்து முதன் முதலாக ஒரு அச்சை வந்து ஐரோப்பியாவை உருவாக்குகிறான். அந்த உருவாக்கி அவன் கண்டுபிடித்து வெளி உலகத்திற்கு கொண்டு வரும் அதே காலகட்டத்தில் அச்சுக்கலை உருவான 12 ஆண்டுகளில் தமிழிலே முதல் புத்தகம் அச்சடிக்கப்பட்டது. அதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் பதிப்புலகத்தின் வீச்சு இன்று வரை அது நிற்க முடியாத வீச்சாக இருக்கிறது. பல்வேறு ரூபங்களிலே பல்வேறு உலகங்கள் அது வந்து அதன் படைப்பூக்கம் விரிவாக இன்றைக்கு இருக்கிறது. தம்பிரான் வணக்கம் தான் முதல் முதலில் தமிழ் அச்சடிக்கப்பட்ட நூல். அந்த நூல் அச்சடிக்கப்பட்ட காலத்திலிருந்து தமிழ் நூல்களை பல்வேறு புலவர்கள், அறிஞர்கள், பதிப்பாளர்கள் எல்லோருமே தேடிக்கொண்டிருந்தார். அதிலே மிக மிக முதன்மையானவர் யார் என்று கேட்டார் என்று சொன்னால் சீவை தாமோதரனார், உவேசா போன்றவர்கள். சீவை தாமோதரனார் யாருன்னு சொன்னா இலங்கையில ஈழத்திலிருந்து வந்தக்கூடிய ஒரு வழக்கறிஞர், பல மறைந்து போன தமிழ் நூல்களை பதிப்பித்தவர். ஆனால் அவரை நாம் இன்றைக்கு நினைவு கூறவில்லை, உவேசாவை நினைவு கூறுகிறோம். அதுல ஒரு அரசியல் இருக்கு. உவேசாவினுடைய பதிப்பு, அவர் பரிமேலழகர் உரையை கூட அவர் எப்படி திருத்தினார், திருக்குறளை அவர் எப்படி திருத்தினார், மூல பாடங்களிலே எப்படியெல்லாம் அவர் திருத்தினார் என்பதற்கு பல புத்தகங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. பாடபேதங்கள்னு சொல்லியே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒவ்வொரு நூல்களையும் என்ன மாதிரியான பாடபேதங்கள் இருக்குது, உவேசாவினுடைய பதிப்பு பணிகள்ல என்ன மாதிரியான பாடபேதங்கள் இருக்குதுன்னு ஒரு புத்தகமே போடுற அளவுக்கு அவ்வளவு திருத்தங்கள் நடைபெற்றன. அது பின்னாடி இருந்த அரசியல் இன்றளைக்கும் தொடர்வதுதான் அது பெரிய மிக அவலமான ஒரு விஷயம். அது தமிழ்ல தான் இங்க நடக்குது, வேற எங்கேயுமே நடக்கல. சீவை தாமோதரனார் மாத்திரம் நான் சொல்ல விரும்பல, அவர் ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர். தமிழ் நூல்களை தேடி அவர் அங்கிருந்து இங்க வரார். அவர் ஒரு சம்பவத்தை சொல்றாரு.
நான் வந்து உவேசா அப்போது இளைஞர், நான் தான் அவருக்கு தர்மபுர ஆதீனத்தையும் திருவாவடுதுறை ஆதீனத்தையும் நான் தான் அறிமுகப்படுத்துறேன். நீங்கள் இந்த பதிப்பு தொழில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு மிக அரிய புத்தகங்கள் இந்த மடங்களிலே புதைந்து கிடக்கின்றன, நீங்கள் போய் தேடி பாருங்கள்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இவரே நேர போய் அங்க இருந்தக்கூடிய அன்னைக்கு இருந்தக்கூடிய தலைமை ஆதீனத்திலேயே அறிமுகப்படுத்திட்டு வர்றாரு. சிறு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர் திருப்பி இலங்கைக்கு போயிடுறாரு. இலங்கைக்கு போயிட்டு சில ஆண்டுகளுக்கு பின்னால் திரும்பி வரும்போது புதிய தம்பிரான் இருக்கிறார். புதிய தம்பிரான் வந்து உவேசாவை அறிமுகப்படுத்துறார். இவர் தமிழ் பதிப்பு செம்மல், பெரிய அளவுல தமிழ் நூல்களை போடுறாரு அப்படின்னு சொல்லும் போது இவர் யாருன்னே தெரியாத அளவுக்கு உவேசா நடந்துகிட்டார். ரொம்ப வருந்தி சொல்றார், நான் என்ன பண்ணேன், தமிழ் நூல்களை நான் பதிப்பத்தை தவிர நான் என்ன செய்தேன், எனக்கு தொழிலுக்கு போட்டியாக நினைத்தார் அப்படின்னு சொன்னார். எப்படியெல்லாம் அவர் ஊதி பெருக்கினார்கள் என்பதை நான் சொல்ல தெரிய வேண்டியதில்லை. போ வேல்சாமியுடைய புத்தகங்கள்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பதிப்பு பணியில் எத்தனை அரசியல் நடந்திருக்கிறது என்று சொல்லிட்டு. ஏன் அதை நான் சொல்றேன்னு சொன்னா, முகநூல்ல நான் எழுதும்போது கூட சொன்னேன், நான் சங்க இலக்கிய நூல்களுடைய பொருள்களை தேடி கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. புலியூர் கேசிகன் உரையை சொன்னாரு. அது மாதிரி எத்தனையோ ஆசிரியர்கள் உரைகள் எழுதியிருக்கிறார்கள். அதெல்லாம் அது எனக்கு வேலை இல்லைட்டார் அவர். முன்னுரையிலே அவர் சொல்லிட்டாரு, அது எனக்கு வேலை கிடையாது. ஒரு தாகம் எடுத்து திரிபவன் ஒரு பாலைவனத்திலே தாகம் எடுத்து திரிகிறான், அவனுக்கு தண்ணீர் இதுதான், அது சுவைமிக்க தண்ணீர் என்று காட்டக்கூடிய ஒரு வகையைத்தான் இவர் செய்திருக்கிறார் இந்த நூல்ல. ஒரு அற்புதமான அறிமுகம் சங்க இலக்கியத்தை பற்றி. நான் சீவை தாமோதரனார் சொன்னேன், வஉசி ஆகச்சிறந்த வழக்கறிஞர், மிகப்பெரிய தமிழறிஞர், மனம்போல் வாழ்வு என்று ஜேம்ஸ் ஆலனுடைய புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர், மிகப்பெரிய பதிப்புக்கு சொந்தக்காரர், இளம்பூரணார் உரை என்று சொல்லக்கூடிய தொல்காப்பிய உரை பதிப்பித்தவர் அவர். இல்லாத ஒரு நூல் இந்நிலை என்று ஒரு நூலை பதிப்பிக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான ரூபாய் இழந்தவர் அவர். ஒரு பாருங்க, ஒரு வழக்கறிஞருக்கு எப்படி தமிழ் ஆர்வம் இருந்திருக்க முடியும்னு பாருங்க. அவரை தொழிலிருந்தே விலக்கிட்டாங்க, கட்சியும் விலகிருச்சு, அரசியலிருந்து விலகிட்டாங்க. ஆனாலும் அவர் பிடிச்சிக்கிட்டு நின்றுகிட்டு இருந்தது தெரியுமா, தமிழ் தான் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாரு. அவர்னால் அதுக்கு பெரிய இழப்பே சந்திச்சார். இந்நிலைன்னு ஒரு நூலை இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 300 ரூபா, அந்த காலத்துல 300 ரூபாய் இவரை வாங்கி ஏமாத்திட்டு அந்த புத்தகத்தை இல்லாம பண்ணிட்டாங்க பாத்துங்க. இருந்தாலும் கூட அவர் தேடி கண்டுபிடித்து அதை பதிப்பதற்காக முயன்று கொண்டிருந்தார். இப்படி தமிழுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது, தமிழுக்கும் மொழிக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது, குறிப்பாக பதிப்பு பணியில். இது நான் சொன்னது ஒன்று ரெண்டு உதாரணங்கள் தான், இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கு தோல் செல்வராஜை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். சாகித்ய அகாடமியை விருது பெற்ற தோல் செல்வராஜ் இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக ரா முருகவேல் போன்றவர்கள், பாலமுருகன் போன்றவர்கள், இவர்களெல்லாம் இருக்கிறார். பாவேல் சக்தி போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கும் எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய மொழி வளம், இலக்கிய அறிவும் மெச்சத்தக்கது. இன்னொரு விஷயம் நான் ரொம்ப குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, இந்த இப்ப பேசும்போது அண்ணா சொன்னாங்க, அந்த நுவ்வினும் சிறந்தது நுவ்வை நான் தலைப்பை சொல்லிட்டு அந்த ரெண்டு மரங்களை சொன்னாங்க. அந்த கடைசி விவசாயி படத்தினுடைய இயக்குனர் அந்த இதெல்லாம் படிச்சாரா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஒரு காட்சியில வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு பிச்சைக்காரன் போல் இருப்பவருக்கு வந்து ஒரு உணவை எடுத்து கொடுப்பாரு. கொடுத்து அந்த அந்த பிச்சைக்காரர் வந்து அந்த உணவை சாப்பிடுவார். அவர் சாமியார் மாதிரி இருப்பாரு. சாப்பிட்டுட்டு விபூதியை எடுத்து கொடுப்பாரு, பிரசாதம் மாதிரி. அந்த விபூதி எடுத்து விஜய் சேதுபதிட்ட கொடுத்துட்டு, நீ வச்சுக்க, அவளுக்கும் கொடு அப்படின்னுவாரு. அவ அப்படின்றது அதுக்கு முன்னதாக ஒரு காட்சியில ஒரு மரத்தை காட்டியிருப்பார். அவர்கள் வந்து அந்த காதலனும் காதலியும் விஜய் சேதுபதியும் அவருடைய காதலியும் அந்த மரத்துக்கிட்ட தான் சந்திச்சிருப்பாங்க. அவள் அந்த மரத்தினருக்கு தான் உயிரை விட்டுருப்பான்னு நினைக்கிறேன் நான். அந்த மரத்தை வந்து ஒரு காதலியாகவே உருவப்படுத்தி காட்டியிருப்பாங்க. அந்த காட்சியை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா, சொல்றதுல கூட எனக்கு அந்த வலிமையான சொற்கள் எனக்கு கிடைக்கல. அப்படி கலங்கி போய் நிற்பார் விஜய் சேதுபதி. அந்த நிக்கிற ஒரு காதலி அப்படின்னு மரத்தை காட்டுவார். அப்ப மரமும் மாடும் ஆடும் நாயும் மிருகங்களும் நமது வாழ்விலே ஒன்றோடு ஒன்றாக, தமிழர் வாழ்விலே, குறிப்பாக தமிழர் வாழ்விலே ஒன்றோடு ஒன்றாக கலந்தது. நமக்கு போலியான பகட்டுத்தனமான இந்த மாதிரியான சிந்தனை தமிழர் வாழ்வில் ஒருபோதும் நிறைந்ததே கிடையாது. இதெல்லாம் இல்லாம ரொம்ப இயல்பான ஒரு மொழி நடை தான் சங்க பாடல்கள்ல இருந்திருக்கு பாத்தீங்க. இன்னைக்கு வேணா நாம அந்நியப்பட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். இல்லாத விஷயத்த பெரிய பகட்டாலாம் ஒண்ணுமே சொல்ல, நேருக்கு நேரம் பேசுறாங்க. அவ்வை வந்து அதியமான்கிட்டையும் அவருடைய எதிரிகள்கிட்டையும் பேசக்கூடிய சொற்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான சொல்லு. நேருக்கு நேர நீ பண்றது தப்பு அப்படின்றாங்க. ஏய் போட, நீ இப்ப என்ன பெரிய ராஜா, நான் உனக்கு மேலடா அப்படின்னு பெருஞ்சித்திரனாருடைய கோவெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒரு புலவர்களை, ஒரு அறிவான ஒரு இனத்தை கொண்டிருந்தது தமிழினம். ஆனா அதனுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் அதான் ரொம்ப வருத்தப்பட்டு நான் சொன்னேன், நமக்கு மொழி வளம் இல்லைன்ட்டாங்க. இந்த நமக்கு வந்து அச்சு கண்டுபிடிச்சு நமக்கு புத்தகங்கள்லாம் வர ஆரம்பிச்ச உடனே தமிழுக்கு தமிழ் தான் உலகின் மூத்த மொழிகள் ஒன்று, தமிழ் தான் எல்லாத்துக்குமே அடிப்படையா இருந்துச்சுன்ற விஷயம் வெளியே வர ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்ல இல்ல தமிழ் கிடையாது, வடமொழி இருக்குது, தமிழுக்கு வந்து எழுத்தே கிடையாது அப்படின்ட்டாங்க. சொன்னவங்களாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. ஐராவதம் மகாதேவன் போன்றவர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியில் மிகச்சிறந்த புலமை பெற்ற நாகசாமி போன்றவர்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அசோகருடைய காலத்திற்கு பின்னால் தான் இங்கே எழுத்து என்பதே வந்தது அப்படின்னாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் சும்மா விடல. இருக்குது உலகின் மிக பழமையான கல்வெட்டுகள் ஒன்றான பொய்கைக்கரை பல கல்வெட்டு இருக்கிறது. உலகின் மிக பழமையான மூத்த முன்னோடி கல்வெட்டு புலிமான் கோம்பையில் இருக்கிறது. அங்கே ஆதன் என்று சொல் இருக்கிறது. 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஓட்டு பானையிலே, மண்பானையிலே நாங்கள் எங்களுடைய எழுத்துக்களை நாங்கள் எழுதி வைத்திருக்கிறோம் என்று இன்றைக்கு விஞ்ஞான உலகம் கண்டுபிடித்திருக்கிறது. அதற்கும் காரணமாக இருந்தவர்கள் இவர்கள் தான். அந்த நேரத்தில் நான் நன்றியோடு கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்படி எழுத்து நமக்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்னால், 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு இருந்தது என்பதை நிரூபித்ததற்கு பின்னாலும் கூட இவர்கள் அந்த பிராமி என்ற சொல்லை தவிர்க்க முடியாமல் தமிழ் பிராமி என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஏதோ பரவாயில்லை போனால் போதும் என்று சொல்லி தமிழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படி நாளுக்கு நாள் தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் ஒவ்வொரு வகையாக நமக்கு பல்வேறு இன்னல்கள் வரும்போதெல்லாம் தமிழை நாங்கள் காப்போம் என்று சொல்லி ஒரு கூட்டம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தின் ஒருவராகத்தான் நான் அண்ணன் prabhu rajadurai அவர்களை பார்க்கிறேன். ஏன்னா இலக்கியமும் சரி, அது குறிப்பா சங்க இலக்கியம் போன்றவைகள்லாம் ஏதோ வெகுஜன மக்களுக்கு அந்நியப்பட்டு போன விஷயங்கள் அல்ல. இவை நாம் யாரும் படிக்கலாம், எல்லாரும் படிக்கலாம். சட்டம் எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. லா காலேஜில் படிக்கும்போது சிபிசின்னா என்னமோ ஒரு பெரிய அவர்ஷன். வக்கீல் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் அப்படிதான் இருக்குன்றது வேற விஷயம். ஏன்னா ஆனா இவருடைய அந்த சிபிசி அறிமுகப்படுத்துற விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப எளிமையா இருக்கு. ஒரு சாதாரணமா காஃபி சாப்பிட்டு இதான் மாப்பிள்ள, இது இப்படிதான்டா கேஷுவலா இப்படிதான்டா இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு நம்ம எப்படி ஒரு பிள்ளைய பார்க்கும்போது எப்படி நம்ம நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுப்போமோ அது மாதிரி கேஷுவலா சொல்லி கொடுத்துருப்பாரு அந்த சிபிசியை. அது மாதிரி சங்க இலக்கியத்தை சொல்லித் தரும்போது நமக்கு அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஒரு வழக்கறிஞராக ஒரு 2 தலைமுறைக்கு நீங்கள் அறியப்படுவீர்கள். இறப்பும் மறைவும் எல்லோருக்கும் இயல்பு, உலக நியதி. இன்னும் ஒரு 2 தலைமுறை நமது குடும்பம் நம்ம நினைவில் வைத்திருக்கும். ஆனால் சங்க இலக்கியத்தின் மூலமாக, அதற்கு பொருள் சொன்னதன் மூலமாக தமிழ் உள்ளவரை நீங்கள் இருப்பீர்கள். எனக்கு வாழ்த்த வயதில்லை, அதற்கான தகுதியும் இல்லை. ஆனால் நான் வாழ்த்துவது தமிழால் என்பதால் வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.